Tamil Nadu முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் பிறந்தநாளை முன்னிட்டு மயிலாடுதுறை அரசினர் மகளிர் பள்ளியில் மாணவிகளை ஹாப்பி பர்த்டே அப்பா என்ற எழுத்து வடிவில் அமர வைத்து ட்ரோன் மூலம் பதிவு செய்து ட்ரெண்ட் ஆக்கிய திமுகவினர். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் பிறந்தநாளை முன்னிட்டு அரசினர் மகளிர் பள்ளியில் இருநூற்று ஐம்பது மாணவிகளுக்கு சத்துணவு திட்டத்தின் கீழ் பயன்பெறும் வகையில் தட்டுக்களை வழங்கிய திமுகவினர் பள்ளி மாணவிகளை H B D APPA என்ற எழுத்து வடிவில் அமர வைத்து ட்ரோன் மூலம் பதிவு செய்து ட்ரெண்ட் ஆக்கி வருகிறார்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு மயிலாடுதுறையில் அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாணவிகள் ஹாப்பி பர்த்டே அப்பா என்ற எழுத்து வடிவில் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த மாணவிகள் தமிழக முதலமைச்சர் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு மயிலாடுதுறை நகர்மன்ற உறுப்பினரும் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளருமான சர்வோதயன் ஏற்பாட்டில் பள்ளி மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை நகர்மன்ற தலைவர் செல்வராஜ் கலந்து கொண்டு பள்ளி மாணவர்களுடன் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளை கேக் வெட்டி கொண்டாடி பள்ளி மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவி வழங்கினர். அப்போது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் பள்ளி மாணவிகள் ஹாப்பி பர்த்டே அப்பா என்று எழுத்து வடிவில் அமர்ந்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சி பார்ப்போரை வியப்படைய செய்தது. இந்நிகழ்ச்சியில் திமுக பொது உறுப்பினர் சிவதாஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.